இந்த athipalam எடுத்துக்கலாம். ஐ ஹெல்த். அத்திப்பழத்தில் விட்டமின் ஏ இருக்குங்க. கண் பார்வை ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு athipalam சிறந்ததுன்னே சொல்லணும். குறைந்த கேலரிஸ் இருக்குது, டயட்டரி ஃபைபர்ஸும் இருக்கிறதுனால உடல் எடை குறைக்க நினைக்கிறவங்க athipalam எடுத்துக்கலாம். Promotes fertility and balance hormones. கருவுறுதலுக்கு வந்து athipalam உதவுதுங்க. Beneficial for men. Being rich in zinc and magnesium, it also helps men's reproductive health by providing sperm count and reducing the risk of prostate problems. Testosterone அளவு அதிகரிக்க ஆண்கள் வந்து athipalam சாப்பிட்றது நல்லது. Beneficial for women. It helps women relieve the symptoms of PCOD, PMS and menopause. It helps the reproductive health and promotes fertility. பெண்களோட மாதவிடாய் கோளாறுகளை வந்து சரி செய்ய உதவுதுங்க. மெனோபாஸ் காலத்தில் பெண்களுக்கு அதிகமாக முடி உதிர்ற பிரச்சனை இருக்குங்க. athipalam சாப்பிட்றதுனால முடி கொட்டுதல் பிரச்சனையை வந்து தவிர்க்கலாம். தோலில் ஏற்படக்கூடிய வெண்புள்ளி, வெண்குஷ்டம் பிரச்சனைகளை வந்து